அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
வணக்கம் நண்பர்களே, வாராகியம்மன் ஜோதிடம். நான் உங்களோட அஸ்ட்ரோ ஸ்ரீனிவாஸ் பேசுகிறேன். அதாவது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கணவரை மதிக்காத பெண்கள் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். உடனே வாசகர்கள் பாதி பேர் எப்படி கேட்குறாங்கன்னா, நிறைய கமெண்ட்ஸு மெயில் அனுப்பியிருக்காங்க எனக்கு. எப்படி அப்படின்னா, இப்போ மதிக்காத பெண்களை பற்றி நீங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கீங்க, கணவரை மதிக்கும் பெண்களை பற்றி எங்களுக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால் இந்த வீடியோ போடுறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம ராசி மண்டலத்தில் வந்து 12 ராசி இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகம் வந்து அதிபதியாக வர்றாங்க. அப்படி பார்க்கையில் இப்போ வந்து நம்ம ராசி மண்டலத்திலே வந்து ரொம்ப சாஃப்டான ஆள், நவகிரகங்களில் சாஃப்டான ஆள் பார்த்திங்கன்னா புதன் பகவான். அப்போ அவரோட ராசி பார்த்திங்கன்னா 2 ராசி வருது. அதாவது புதன் பகவானுக்கு 2 வீடு வந்து ராசி மண்டலத்தில் வருது. ஒன்று பார்த்திங்கன்னா midhunam, இன்னொன்று பார்த்திங்கன்னா kanni. இந்த 2 ராசியும் பார்த்திங்கன்னா புதன் பகவானோட ஆதிக்கத்தில் இருக்குது. அதாவது இந்த 2 ராசிக்கு வந்து அதிபதி வந்து புதன் பகவான். இந்த புதன் பகவான், புதன் கிரகம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்குமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிற டைப்பான ஆள் அவர். எப்படி அப்படின்னா, ஒருத்தர் கோபமாக இருந்தாலும் அனுசரித்து போயிடுவார். ஒருத்தர் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறவருக்கும் சாஃப்டாக போயிடுவார். ஒருத்தர் சந்தோஷமாக இருக்காரா, அவர் கூட இவரும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஆள் வந்து புதன் பகவான். ஸோ இந்த ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா கணவரோட கோபத்துக்கும் அனுசரித்து போவாங்க, கணவர் கஷ்டப்பட்டாலும் அனுசரித்து போவாங்க. அதாவது இன்பமும் துன்பமும் எப்படி வந்தாலும் அனுசரித்து போகிற பெண்கள் தான் வந்து மிதுன ராசி மற்றும் kanni ராசி பெண்கள். அதனால் கணவர் பேச்சை மட்டும் கிடையாது, மாமனார் மாமியார் கணவரோட குடும்பம் மொத்தத்துக்கும் அனுசரித்து போய் அவங்க சொல்கிற பேச்சை கேட்குறவங்க வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 12 ராசிகளில் வந்து மிதுன ராசி பெண்களும் kanni ராசி பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக வந்து கணவர் பேச்சை கேட்டு கணவரோட மனசுக்கு தகுந்தாப்புல எதிர்த்து பேசாமல் சிறப்பாக வந்து குடும்பம் நடத்துவாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து பெண் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றப்போ எங்கிட்ட ஜாதகம் வருது. இப்போ உங்கள் புரோக்கரோ ஏதாவது தரகர் ஜாதகம் எது கொண்டு வர்றாரு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி பெண்ணோ kanni ராசி பெண்ணோ இருந்தால் டக்குன்னு வந்து பொறுத்து இருக்கான்னு பார்த்துட்டு இருந்ததுன்னா உடனே வந்து தவற விடாமல் திருமணம் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.